எள்ளுன்னா எண்ணெயா நிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது கச்சிதமாக பாட்டாளிகளுக்கு பொருந்தும். பொதுக்குழு கூட்டம் முடிஞ்சு முழுசா 4 நாள் முடியல, பாட்டாளிகள் எல்லாம் போட்டி போட்டு கொண்டு களத்துல இறங்கிட்டாங்க. ஐயா சொன்ன அடுத்த வினாடி சுற்றி சூழ ஆரம்பிச்சுட்டாங்க. இதுவும் பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் கடந்த ஓராண்டுல எத்தனை எத்தனை கூட்டம், எத்தனை எத்தனை போராட்டம், எத்தனை எத்தனை நிகழ்ச்சி சுத்தி போடுங்க ஐயா தலைவருக்கு. ஒரு நாள் கூட இடைவிடாமல் இந்த மக்களை சந்திச்சு இந்த மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கார். நேற்றைய தினம் சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியின் கூட்டத்திற்காக கலந்து கொள்வதற்காக வராரு. வழி நெடுக்க பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் ஆற தழுவி வரவேற்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை இந்த 2 மாவட்ட நிர்வாகிகளும் தூண்களும் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அருள் எம்எல்ஏ அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கார்த்தி அவர்களும், மாநில இளைஞரணி செயலாளர் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற பொறுப்பாளர் அண்ணன் PV Senthil அவர்களும், அண்ணன் JP அவர்களும், தமிழையா அவர்களும் அவ்வளவு துடிப்பாக இந்த 2 தொகுதியை வென்று நம்ம ஐயாட்ட கொடுக்குறோம்ப்பா அப்படி என்று சபதம் ஏற்றது போல நேற்று துடிப்பாக அவ்வளவு கூட்டம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொதுக்கூட்டம் நீங்க பார்த்துட்டே இருங்க. ஒரு 1000 பேர் கூட வர 1000 பேர் கூட வரான்னு தான் இருக்கே தவிர அந்த எழுச்சி கொஞ்சம் கூட குறையும். கடலூர் மாவட்டத்துல சென்ற ஆண்டு பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் 10 முறைக்கு வந்துட்டார். 10 முறையும் ஒவ்வொரு முறையும் 2000 பேர் கூடுதலாகத்தான் வராங்க. அதே போலதான் சேலம் நேற்று கூட்டம். இந்த 2 தொகுதியினுடைய வெற்றியை உறுதி செஞ்சுட்டு கிளம்பி இருக்கிறாரே நாளைய முதல்வர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். அடுப்படியா இந்தாண்ட தலைவரின் தளபதிகள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை வென்றே தீர வேண்டும், அதுவும் சாதாரணமான வெற்றியாக இருக்கக்கூடாது, 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று 50 கிராமங்களில் சுற்றி சுழன்றிருக்கின்றார் கடலூர் தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் செல்லு மகேஷ் அவர்களும், முன்னாள் மாவட்ட செயலாளர் நாசிய முருகன் அவர்களும், மாவட்ட தலைவர் தேவதாஸ் படையாண்டவர் அவர்களும் மற்றும் ஏனைய கட்சி நிர்வாகிகள். 50 கிராமங்கள்ல ஏறத்தாழ 10,000க்கும் மேற்பட்ட இளைஞர்களை சந்திச்சு உத்வேகம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த முறை நாம தான், வேற யார் எவரும் எதிர்த்து நிக்கவே அச்சப்படுறோம் என்கின்ற துவக்கத்தை துவங்கி இருக்கிறாங்க. அப்படியே திரும்பி பார்த்தா கடலூர் நாங்க என்ன, நாங்கத்தான் அப்படின்னு சொல்வது போல நேத்திய மாணவர் சங்க ஒரு பிரிக்கப்பட்ட மாணவர் சங்கத்துடைய கூட்டமாங்க அது. கடலூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய மாணவர் சங்க கூட்டம் நடந்திருக்குங்க, செயற்குழு கூட்டம். ஒரு குட்டி மாநாட்டை, குட்டி மாணவர் சங்க மாநாட்டை நடத்திட்டாருங்க மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் கோபி அவர்கள். மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் கோபி அவர்களும், கட்சியுடைய மாநில அமைப்பு தலைவர் பழ தாமரகண்ணன் அவர்களும், மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் அவர்களும் அவ்வளவு உற்சாகமாக அந்த கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியிலும் சுற்றி சுழன்றுகிட்டு இருக்கிறார். அவர்களுக்கு உத்வேகம் அளிக்கின்றதாக அந்த கூட்டத்துல விருதுவெல்லல் ஐயா ஆர்ஜி அவர்களும் மாநில வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் சிதம்பரத்து செல்வ ஐயா பூத்தா அருள்மொழி ஐயா அவர்களும் இளைய சமுதாயத்திற்கு உத்தேகம் கொடுத்து கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான வெற்றிக்கு வித்திட்டிருக்கின்றார். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டதுதான். கடலூரும் சிதம்பரமும் 2 தொகுதியிலும் களமிறங்கினால் ஒவ்வொரு தொகுதியிலும் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவ போவது உறுதி செய்யப்பட்டதுதான். ஏன்னா இந்த மக்களுக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறாரு பசுமநாயகர் anbumani ramadoss அவர்கள். அவ்வளவு மாதிரி 200-300 காசை கொடுக்கல, ஏமாற்ற கொடுக்கல, வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். எத்தனை எத்தனை போராட்டம், எத்தனை எத்தனை சிறை கடலூர் மாவட்டத்தால மட்டும். கடலூர் தொகுதிக்கு இந்த NLC போராட்டத்துல சுமார் 50,000 மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றினார். அந்த சுத்தி இருக்கிற பகுதி பல்லாயிரக்கணக்கான விளைநிலங்களை பாதுகாத்தார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில சோழர் பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நடைமுறை மேற்கொண்டார். அத்தனை நினைச்சு பார்க்கிறார் அந்த மக்கள். என்ன, நமக்கான ஒரே ஒரு காவலர், மண்ணுரிமை காவலர், சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் மட்டும்தானே உணர்ந்துட்டார். அந்த பணியை மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் தொட்ட பணியை அதனுடைய தளபதிகள் தொடர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஏங்க, கடலூர், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, சேலம் 4 தொகுதிகளுடைய வெற்றியை நேற்றே உறுதி செய்து கொடுத்த எங்கள் வெற்றி திருமகன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ramadoss அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.